வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஓராம் திகதி வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாளைய தினம் வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் நிலையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியுடன் மேலை குழப்பமும் மேடன் ஜூலியன் அலையின் வருகையும் இருப்பதனால் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் நிலம் நிரப்பு நிலையை அடைந்துள்ளது. கிழக்கு மாகாணங்களின் முக்கிய குளங்களான சேனநாயக்க சமுத்திரம், உன்னிச்சை, கந்தளாய், வாகனேரி, காக்காமுனை, நவகிரி, வீராகுட, அருகம்குளம் போன்றன கிட்டத்தட்ட அவற்றின் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. வடக்கு மாகாணத்தின் பிரதான குளங்களான இரணைமடு, வவுனிக்குளம், முத்தையன்கட்டு, கணுக்கேணி, தண்ணிமுறிப்பு போன்றன தற்போது மேலதிக நீரை வெளியேற்றுகின்றன. இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை கிடைக்கும் கனமழை பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்வான பகுதிகளிலும் குளங்களின் மேலதிக நீர் வெளியேறும். பகுதிகளுக்கு அண்மையில் உள்ள மக்களும் இந்நாட்களில் மிக அவதானமாக இருப்பது அவசியம். முன்னரே குறிப்பிட்டபடி இன்றும் நாளையும் மழை சற்று குறைவாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண் ஒருவரிடம் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த ஏழாம் திகதி இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று எனும் இலக்கத்தில் இருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டெடுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்று அதன் மூலம் இலங்கை வங்கிக் கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஏழு எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியை சேர்ந்த முதியவர் ஒருவரிடமும் நேற்று முன்தினம் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். குறித்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட போதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றுக்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கி கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை எனவும் கூறியுள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார்.
யாழ் தையிட்டி வள்ளுவர் சனசமூக நிலையத்தின் வைர விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தையிட்டி வள்ளுவர் சனசமூக நிலையத்தின் வைர விழா நேற்று இடம்பெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் புதிதாக அமைக்கப்பட்ட முன்பள்ளியின் கட்டடத்தை நாடாவெட்டி திறந்து வைத்தார். இதன்போது குறித்த கிராமத்தில் சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள், பல்கலைக்கழகம் கற்கும் மாணவர்கள் நினைவுச் சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் வலிகாமம் வடக்கு முன்னாள் பிரதேச சபை செயலாளர் சுகிர்தன், தெல்லிப்பளை உதவி பிரதேச செயலாளர் மற்றும் பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் ஒரு இன அழிப்பு செய்யப்பட்ட இனம். நாங்கள் விட்ட தவறு படித்தவர்கள் இருந்து பாமர மக்கள் வரை எங்களிடம் இருந்த சில கோபங்களையும் எங்களிடம் இருந்த சில மாற்றான சிந்தனைகளையும் தவறாக நாங்கள் பயன்படுத்தியதன் விளைவு நாங்கள் இன்று உலக அரங்கில் ஒரு சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கிற பொழுது அந்த சர்வதேச விசாரணை நீண்டு போகக்கூடிய அளவிற்கு எங்களுடைய மக்களை தங்களுடைய வாக்குகளை தவறாக செலுத்தியதன் காரணமாக நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள் நிற்கிறோம். ஆகவே நான் அதனை மீண்டும் உங்களிடம் சொல்லுகிறேன். இன்னும் ஒரு தேர்தல் வரலாம், இன்னும் ஒரு தேர்தலை நோக்கி இந்த நாடு முயற்சிக்க கூடும், அது நடக்கக்கூடும், நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் எங்களுக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை. எங்களுக்கு நடந்தது இந்த தேசத்திலே மிகப்பெரிய போர்க்குற்றம். இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இந்த உலக பந்திலே மிக மோசமாக இன அழிப்பு செய்யப்பட்ட இனம் என்பதை எங்கள் வாக்குகள் மூலம் நாங்கள் சரியாக சொல்ல தவறினால் நாங்கள் மீண்டும் அந்த தென்னிலங்கையினுடைய தேசிய கட்சிகளுக்கு அடிமைகளாக வாழ்வதை விட எங்களுக்கான விடிவு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. அதனைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு வாக்குக்கான தேர்தலுக்கான வார்த்தைகளாக சொல்லவில்லை. நாங்கள் ஒரு வேறு திசைக்கு கொண்டு செல்லப்படுகிறோம். நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. வனவள திணைக்களம் மக்களிடமிருந்து களவாடிய காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இக்கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முசலி பிரதேச செயலக பிரிவில் பெருமளவான மக்களின் காணிகள் வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கிராம மட்ட பொது அமைப்புகளால் குறித்த கூட்டத்தில் முறையீடு செய்யப்பட்டது. அதேவேளை முசலி பிரதேச செயலகத்தால் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதியுடன் வனவள திணைக்களத்திடமிருந்து மூவாயிரத்து ஐநூற்று பத்து ஏக்கர் காணிகளையும் வனஜீவராசிகள் திணைக்களத்திடமிருந்து ஆயிரத்து நூற்று பத்து ஏக்கர் காணிகளையும் விடுவித்து தரும்படி கோரப்பட்டுள்ளதாகவும் இதன்போது முசலி பிரதேச செயலாளரால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று மாலை சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
புதிய அபிவிருத்தி யுகத்திற்காக இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயார் என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று மாலை சீன மக்கள் மண்டபத்தில் இடம்பெற்றது. மண்டபத்திற்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன ஜனாதிபதி வரவேற்பு அளித்தார். மரியாதை வேட்டுக்களுடன் வரவேற்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
欢迎仪式后，习 近平
அதனைத் தொடர்ந்து இருதரப்பு அரசு தலைவர்களுக்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் இடம்பெற்ற பின்னர் இருதரப்பு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி உறுதியளித்தார். நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை நினைவு கூர்ந்த சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் எதிர்காலத்தில் இலங்கைக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இருநாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூகம் மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் பங்கேற்றனர். ஜனாதிபதியின் சீன விஜயம் அபிவிருத்தியில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் சீன விஜயம் நாட்டின் அபிவிருத்தியில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்ற நம்பிக்கை உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு சீனாவிற்கு சென்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தலைநகர் கொழும்பு வாழ் மக்கள் டான் செய்தி பிரிவிற்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
ஜனாதிபதியின் சீன விஜயம் நாட்டின் அபிவிருத்தியில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்ற நம்பிக்கையுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு சீனாவுக்கு சென்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தலைநகரம் கொழும்பு வாழ் மக்கள் டான் செய்திப்பிரிவுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
අවදා කිසු වගේකුත් අත්සන් කරලා තියෙනවා.
ஜனாதிபதி புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடவுள்ளார்.
අවදා කිසු වගේක් අත්සන් කරලා තියෙනවා ජනාධිපතිවරයා.
இந்த நிலையில் நாட்டிற்கு பயனளிக்கும் வகையிலான விடயங்களை மேற்கொள்ளும் பட்சத்தில் அது சிறந்த விடயமாக அமையப்பெறும்.
ඉතින් හොඳ දෙයක් නම් හොඳයි ඉතින්. රටට යහපත් දෙයක් කරනවා නම් හොඳයි ඉතින්.
கூறிய விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையுள்ளது.
අපේ විශ්වාසයක් තියෙනවා යහපත් වෙයි කියලා. දැන් මොකෝ මේ අනුර කුමාර එයා කියපු දේවල් වලට අනුව නම් ඉතින් මේ සහ ඒ පක්ෂෙත්.
කියන්නේ චීනයේ ඉතිහාසයේ ඉඳලම ලංකාවේ ඉතාම කිට්ටු මිත්‍ර රටක්. ඒ වගේම අපි දන්නවා පාහියන් භික්ෂුව දැන් ඔය සේද මාවත කියන කාරණා උඩ චීනය ලංකාවට විශාල වශයෙන් උදව් කරනවා.
சீனாவுக்கும் எம்முடைய நாட்டிற்கும் இடையில் நீண்டகால நட்புறவு காணப்படுகின்றது.
ඒ වගේම ලෝකයේ මම හිතන්නේ විශාල දුප්පත් රටවල් සංඛ්‍යාවකට උදව් කරන රටක් තමයි චීනය කියන්නේ.
அந்த வகையில் வரலாற்றை எடுத்து நோக்கும்போது சீனா இலங்கைக்கு பாரிய அளவு உதவிகளை வழங்கியுள்ளது.
ඒ හින්දා මම හිතනවා ජනාධිපතිතුමාගේ චීන සංචාරයෙන් ලංකාවට යම් දෙයක් ලැබෙයි.
சீனா பல வறிய நாடுகளுக்கும் தமது ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது.
ඒ වගේම සංවර්ධන කටයුතු සඳහා චීනය හැම වෙලාවෙම අපි දැකලා තියෙනවා ලංකාවේ චීන තානාපතිතුමා තානාපතිතුමත් චීනයත් නිරතුරුවම ලංකාවට ඇත්තට විශේෂ අවධානයකින් පසු වෙනවා ඉතිහාසය පුරා තියෙන බැඳීමුත් එක්ක.
அதேபோன்று சீனாவின் பல அபிவிருத்தி திட்டங்கள் எம்முடைய நாட்டில் முன்னெடுக்கப்படுகின்றன. இத்தகைய பின்னணியில் ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் ஊடாக பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அது மாத்திரமல்லாது அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு இந்த விஜயம் ஒரு திருப்பு முனையாக அமையப்பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
ඒ නිසා මට හිතෙනවා ජනාධිපතිතුමාගේ චීන සංචාරයෙන් ලංකාවට යමක් ලැබෙයි. ඒ වගේම ඉදිරි ගමන සාර්ථක කරගන්න ඒ ගමන ලොකු රුකුලක් වෙයි කියන විශ්වාසයක් ශ්‍රී ලාංකිකයෙක් වශයෙන් අප තුළ තියෙනවා.
வவுனியா மாவட்ட செயலக பொங்கல் விழா இன்று இடம்பெற உள்ளது. வவுனியா மாவட்ட செயலக பொங்கல் விழா இன்று இடம்பெற உள்ள நிலையில் பொங்கல் அரிசிக்கான நெல்லை பெற்றுக் கொள்வதற்கான சம்பிரதாய நிகழ்வு இன்று வவுனியா தாண்டிக்குளத்தில் இடம்பெற்றது. நெல் வயலில் இறங்கி வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திரவினால் பாரம்பரிய முறைப்படி நெல் அறுவடை செய்யப்பட்டு வவுனியா கந்தசுவாமி ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதில் மேலதிக அரசாங்க அதிபர் தி திரேஷ்குமார் மற்றும் மாவட்ட செயலக உயர் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், கோவில்குளம் கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் விவசாயிகள் என பலர் பங்கேற்றனர். இன்றைய தினம் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து நெல் கதிர்கள் மாவட்ட செயலகத்திற்கு கொண்டு வரப்பட உள்ளன. கிளிநொச்சியில் பட்டிப்பொங்கல் விழா இடம்பெற்றது. பட்டிப்பொங்கல் தினமான நேற்று தமது வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு பொங்கல் பொங்கி மக்கள் நன்றி செலுத்தியுள்ளனர். அதற்கமைய கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையையும் பொருட்படுத்தாது மக்கள் தமது கால்நடைகளுக்கு நன்றி தெரிவித்தனர். சர்வமத தலைவர்களின் நல்லிணக்க பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தேசிய சமாதான பேரவையின் அனுசரணையுடன் யாழ்ப்பாணம் மாவட்ட சர்வமத குழு உறுப்பினர்களும் சொட் நிறுவனத்தினரும் இணைந்து நடத்திய தைப்பொங்கல் நிகழ்வு யாழ்ப்பாணம் சுண்டுக்குழியில் உள்ள சொட் நிறுவனத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. விருந்தினர்களாக கேரீஸ்வர சர்மா குருக்கள், அருட்தந்தை செபஸ்டியா பிள்ளை, அம்ஸ்வி ரோஷான் அடிகளார், மௌலவி அஸ்லம் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்வின் இறுதியில் சர்வமத குழு இணைப்பாளர் ஜென்சி தலைமையிலான யாழ்ப்பாணம் மாவட்ட சர்வமத குழுவின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஹோமாதா வழிபாடும் பட்டிப்பொங்கலும் வவுனியாவில் சிறப்பாக இடம்பெற்றது. விவசாயிகளுக்கு கை கொடுக்கும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவித்து வவுனியாவில் ஹோமாதா வழிபாடும் பட்டிப்பொங்கலும் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா குட்செட் வீதி கருமாரியம்மன் ஆலயம் மற்றும் வவுனியா கந்தசாமி ஆலயம் என்பவற்றில் நேற்று மாலை பட்டிப்பொங்கல் நடாத்தப்பட்டது. தமிழ் மக்களின் பாரம்பரிய உழவர் திருநாளாக தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் ஹோமாதா வழிபாடும் பட்டிப்பொங்கலும் இடம்பெறுவது வழமை. விவசாய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய தமது கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக பட்டிப்பொங்கலும் கோமாதா வழிபாடும் இடம்பெற்று வருகிறது.
அதற்கமைவாக வவுனியா கருமாரியம்மன் தேவஸ்தானத்தில் விசேட பூஜை வழிபாடுகளுடன் பட்டி பொங்கல் இடம்பெற்றது. கால்நடைகளுக்கு குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி மாலை அணிவித்து பொங்கல் பொங்கி படைத்தும் அதற்கு உணவளித்தும் வழிபாடுகள் இடம்பெற்றன. இதேபோன்று வவுனியா கந்தசாமி ஆலயத்திலும் பட்டிப்பொங்கல் சிறப்பாக இடம்பெற்றது. இதில் அந்தன சிவாச்சாரியார்கள், ஆலய பக்தர்கள் என பலர் பங்கேற்றனர். கோமாதா பூஜை முல்லைத்தீவு மாவட்ட கால்நடை பண்ணையாளர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்து மக்களின் முக்கியமான நிகழ்வில் ஒன்றான கோமாதா பூஜை முல்லைத்தீவு மாவட்ட கால்நடை பண்ணையாளர்களால் மேற்கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நெடுங்கேணி பகுதிகளில் உள்ள மக்களால் தாங்கள் பண்ணைகளில் உள்ள கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் முகமாக கோமாதா பூஜை நடாத்தப்பட்டது. முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படாமையால் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிவித்து போராட்டம் நடத்தியுள்ளனர். முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியின் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய குறுக்கு வீதிகள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படவில்லை. குறித்த பகுதியில் அமைக்கப்பட்ட பாலமும் சீராக அமைக்கப்படவில்லை. இதனால் மழைக்காலங்களில் வெள்ளம் தேங்கி நிற்பதுடன் வெள்ளம் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் வீட்டுக்குள் புகும் நிலை காணப்படுகின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் வீதிகளை புனரமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கட பாதைகள் வந்து சரியான முறையில ஒழுங்கமைக்கப்படவில்லை. இதுக்குள்ள யுத்தத்தால பாதிக்கப்பட்ட நிறைய குடும்பங்கள், அதாவது அங்கவீனப்பட்ட, பார்வை இழந்த, இடுப்புக்கு கீழே இயங்காமல் நிறைய பேர் இதுல இருக்கணும். அதனால இதுக்குள்ள போய் வார பாடசாலைக்கு போய் வார சிறுவர்கள் சறுக்கி விழுந்து திரும்பி வீட்டை வந்து நான் கண்ணுடா கண்டேன். அதனால எங்கட இந்த ஒழுங்கைகள், இந்த சிறிய சிறிய ஒழுங்கைகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வடிவமைக்கப்படாத ஒழுங்குகளை தயவு செய்து இப்ப உள்ள அரசாங்கம் இதை ஒரு சரியான முறையில நிவர்த்தி செய்து இந்த பாதையை ஒழுங்குகளை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கெல்லாம் இப்போ ஒரு ஆட்டோவுக்கு கூட கால் பண்ணி சொன்னா கூட அந்த ரோடு இந்த ரோட்ல ஆட்டோ வராது. ஏனென்றால் சொல்லுவாங்க ரோடு வரையலாது, சரியான மோசமாக கிடக்கு, எங்களை ரோடு இந்த ரோட்ல வந்து ஆட்டோ பார்ட்ஸ்கள் அது பழுதா போகுது, டயர்கள் தேயுது, அது வந்து கஷ்டப்படுறாங்க. சரியான ஒரு குண்டு குழியுமாக காணப்படுது ரோடு.
எங்களோட ரோட்டு வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்துல தான் இது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு நடவடிக்கையும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இடைக்கிட ஃபேனுகள் வெட்டி நடைமுறையில் இருந்தொழிய ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த பாதையால சுமார் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இதுக்குள்ளால பின்னுக்கு கிராமம் இருக்கிறபடியா இதால பாடசாலைக்கு பிள்ளைகள் போய் போக்குவரத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கர்ப்பவதிகள், ஊனமுற்றாக்கள் எல்லாம் நிறைய இருக்கணும். அறுபதுக்கு மேற்பட்ட ஊனமுற்ற மொழிகளை மேற்கில இருக்கணும். ஆனா இதுக்குள்ள பத்து மாற்றுத்திறனாளிகள் இந்த இந்த ஒழுங்கைக்கு மட்டும் இருக்கிறார்கள். பாடசாலை பிள்ளைகள் நேசரியில இருந்து ஏழு வரைக்கும் இங்க இருந்து சைக்கிள்லயோ நடந்தோ போய் கொண்டிருக்கிறார்கள். இடைக்கிட போய் முடியாத சூழல்ல இருக்குது. நாவலர் வீதியின் முதலாம், இரண்டாம், மூன்றாம் குறுக்கு வீதிகள் மிக மோசமான நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அரசாங்கம் எங்களுக்கு இதுக்குரிய நடவடிக்கையை செய்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வடக்கு மாகாணத்தில் நெல்லை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடையை மேற்கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் நெல்லை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் காலநிலை எதிர்வு கூறலை கருத்தில் கொண்டு அறுவடையை மேற்கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் கடந்த சில தினங்களாக தொடரும் சீரற்ற காலநிலை தொடர்பான அவசர கலந்துரையாடல் இணைய வழியில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திலிருந்து ஆளுநர் நா வேதநாயகன் மற்றும் பிரதம செயலாளர் இ இளங்கோவன் ஆகியோர் இணைந்து கொண்டனர். நெல் அறுவடை காலத்தில் திடீரென ஏற்பட்ட மழை வீழ்ச்சி காரணமாக விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் கூட்டத்தில் ஆராயப்பட்டது. வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான குளங்களில் நாற்பத்தி ஏழு குளங்கள் தற்போது வான் பாய்ந்து கொண்டிருப்பதாக மாகாண நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். தொடர்ச்சியாக மழையுடனான காலநிலை எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக நெல்லை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்துவதன் ஊடாக அழிவுகளை குறைக்க முடியும் என ஆளுநர் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு வாவியில் சட்டவிரோத மீன்பிடி முறைமைகளை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் என மீன்பிடி சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. மட்டக்களப்பு வாவியில் சட்டவிரோத மீன்பிடி முறைகளால் மீன் இனங்கள் அழிந்து செல்வதை தடுப்பதற்கு புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீன்பிடி சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. மட்டக்களப்பு வாவியில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் மட்டக்களப்பு மாவட்ட கடத்தொழில் நீரியல் வள திணைக்கள பிரதி பணிப்பாளர் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ ஸ்ரீநாத் ஆகியோருக்கும் இடையிலான கலந்துரையாடல் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வள திணைக்கள ஒன்று கூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு வாவியில் மீன்பிடியில் ஈடுபடும் பல்வேறு மீன்பிடி சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் மட்டக்களப்பு முகத்துவாரத்தில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர் சங்க பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். வாவியில் நடைபெறும் சட்டவிரோத மீன்பிடி முறைமைகள் தொடர்பில் மீனவ சங்கங்களால் பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. தடை செய்யப்பட்ட வலைகள் மட்டக்களப்பு வாவிக்குள் பயன்படுத்தப்படுவதன் காரணமாக மீன்கள் அழியும் நிலை ஏற்படுவதுடன் வாவியின் ஓரங்களில் காணப்படும் கடல் தாவரங்களும் அழிக்கப்படுவதால் மீன் இனங்களின் உற்பத்திகள் தடுக்கப்படுவதாகவும் மீனவர்களால் குறிப்பிடப்பட்டது. எதிர்காலத்தில் மீனவர்கள் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரின் ஒத்துழைப்புடன் சட்டவிரோத மீன்பிடியை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று மட்டக்களப்பு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள பிரதிப்பணிப்பாளர் உருஸ் மீனவ அமைப்புகளிடம் தெரிவித்தார். மீன்பிடித்துறை அமைச்சரின் கவனத்திற்கு ஏற்கனவே இப்பிரச்சினையை கொண்டு சென்றுள்ளதாகவும் விரைவில் அமைச்சர் மாவட்டத்திற்கு வருகை தந்து மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்து ஆராய உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ ஸ்ரீநாத் தெரிவித்தார். புதிய அரசாங்கம் மீனவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்பிக்கை வெளியிட்டார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாவியை அண்டிய பகுதிகளிலே மிக பிரதானமாக முகத்துவாரத்திலிருந்து வெள்ளைக்கால் பகுதி பிரதேசத்திலே மிக அதிகளவான சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக இந்த சங்கங்கள் சமாசங்கள் குற்றங்களை கூறியிருந்தார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் கடல் தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதி பணிப்பாளருடன் கலந்தாருடைய போது சில விடயங்கள் நடப்பதாகவும் அதுக்குரிய நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு மிக பாரிய பிரச்சனையாக ஆளணி பற்றாக்குறை மற்றும் பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதாக அவர் கூறியிருந்தார். ஆனால் தாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகவும் கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் ஈடுபடுகின்ற பொழுது ரெண்டு தங்களுடைய திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்ட நிலைமை காணப்பட்டதாகவும், ஆகவே உரிய பாதுகாப்பு நடைமுறைகள் ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது மிக சிறப்பாக மிக இலகுவாக முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறியிருந்தார். முன்னைய காலங்களில் இருந்த வளங்கள் தற்போது இல்லாமல் போயிருக்கின்ற மிக பிரதானமாக ஐஸ் தொழிற்சாலை மக்களுக்கு இந்த பிரதேசத்துக்கு இல்லாமல் சென்றிருக்கின்றது. பல்கலைக்கழகங்கள் தற்போது பல வளப்பற்றாக்குறையுடன் இயங்கி வருவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கிருக்கின்ற இந்த தொழில் திணைக்களத்தின் அந்த வள ஆய்வுகள் சம்பந்தம் அல்லாது செய்யப்படுகின்ற பொழுது அது வள வளத்தை பாதிப்பதாகவும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக எங்களுடைய முன்வரைவுகளையும் திட்டங்களையும் நாங்கள் முன்வைத்து இந்த மக்களின் இந்த பிரதேசத்துக்குரிய மக்களின் கடல் தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்வோம் என்றதை நாங்கள் இன்றொரு நிலைப்பாட்டினூடாக உறுதிப்படுத்தியிருக்கின்றோம்.
எங்களுடைய நாங்கள் முதல் முக்கியமாக எடுக்கிறது எங்களோட மட்டக்களப்பு வாவி. இந்த நான் என்னுடைய காலத்துக்குள்ள இந்த மட்டக்களப்பு வாவியை தூய்மையானதாக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இருக்கின்றோம். அந்த வாவியை எங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. அந்த கொடையை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். எங்களுடைய வாவி பாலமீன் மடு முதல் மட்டக்களப்பு வாவியில் தடை செய்யப்பட்ட வலைகளை பாவிக்கிறார்கள் ஒன்று. ரெண்டாவது கண்ணா தாவரம் கண்டல் தாவரங்களை வெட்டுகிறார்கள். வீதி போடுற என்ற போர்வையில் எங்களோட வாவியை மண்மேடாக்கி விடுகின்றார்கள். அந்த மண்மேடுகளையெல்லாம் அகற்ற வேண்டும்.
சாதாரணமான அப்பாவி மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மீனை கருவோடு அழிக்கக்கூடிய வலைகளை எல்லாம் இந்த மட்டக்களப்பு வாவியிலே பாவிக்கின்றார்கள். இலங்கையிலே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமான வாவி தான் இந்த மட்டக்களப்பு வாவி. இந்த வாவியிலே இருக்கிற வளத்தை இன்றே சிலர் தாந்தோன்றித்தனமாக அழிக்கிறது ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாகும். பிற்கால சமுதாயம் இந்த மட்டக்களப்பு வாவியை வா நம்பி வாழுகின்ற கிட்டத்தட்ட பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் இருக்கிறது. அவருடைய வாழ்வாதாரம் என்னன்றதை சிந்தியாமல் செயல்பாட்டிலே இறங்கிக் கொண்டிருக்கிறார். இது கவலைக்கு ஒரு வேதனையான.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.